الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن هذا القرآن حبل الله والنور المبين، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரிலும் உயிரான நம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஉ தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையால் புனிதமிக்க ரமலான் மாதத்தில் முதல் ஜும்மாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹு தாலா ரமலானின் எல்லா விதமான ரஹ்மத்துகளையும் குறைவில்லாமல் நிறைவாக நமக்கு நல்குவானாக. மட்டுமல்லாமல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று ரமலானை சரியான முறையில் பயன்படுத்தியவர் சுவனத்திற்கு செல்வார், சரியாக பயன்படுத்தாதவர் நரகத்திற்கு சொந்தக்காரராக ஆவார் என்கின்ற வார்த்தைக்கு இணங்க எதிர்நோக்கின்ற எல்லா விதமான நோன்புகளையும் சலாமத்தான முறையிலே நாம் வைத்து இபாதத்தின் மூலமாக அல்லாஹு தாலாவை நெருங்குவதற்கு நல்லதொரு வாய்ப்பை அல்லாஹு தாலா தருவானாக என்கின்ற துவாவுடன் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானை பற்றி குர்ஆனிலே அறிமுகம் செய்கின்ற பொழுது அவனுடைய வார்த்தை பிரயோகம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் இருக்கிறதே அது எப்படிப்பட்டது என்றால் அந்த ரமலானில் தான் அல்லாஹு தஆலா குர்ஆனை இறக்கி தந்தான் என்பதாக அறிமுகப்படுத்துகின்றான். அப்படியானால் ரமலான் என்கின்ற மாதத்திற்கு மற்றொரு பெயர் இது ஷஹ்ருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம், குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம். எனவே இந்த ரமலானிலே நாம் இந்த குர்ஆனோடு எப்படி தொடர்பு வைத்துக் கொள்ளோம், எப்படியெல்லாம் இந்த குர்ஆனின் மூலமாக நாம் நம்மை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைய ஜும்மாவிலே நாம் தெரிந்து கொள்வது அவசியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே ரமலானை குறித்து சொல்கின்ற பொழுது, ஐயுஹன்னாஸ் கத் அظல்லக்கும் ஷஹருன் அஸீம், உங்களை நோக்கி மாபெரும் ஒரு மாதம் வந்திருக்கிறது. அது ஷஹருன் முபாரக், பரக்கத்துகள் எல்லாம் அள்ளி தெளிக்கின்ற ஒரு மாதம். ஷஹருன் ஃபீஹி லைலத்துன் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த மாதத்தில் ஒரு நாள் இருக்கிறது, ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விடவும் மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீலா, அந்த 30 நாட்களும் நோன்பு வைப்பதை அல்லாஹு தஆலா உங்களுக்கு கடமையாக்கியுள்ளான். வ கியாமு லைலிஹி ததவ்வுஅன், இரவு நேரத்தில் இபாதத் செய்வதை உங்களுக்கு உபரியாக ஆக்கியுள்ளான். மன் தகர்ரப ஃபீஹி பி ஹஸ்ரத்தின் மினல் கைர், எனவே நன்மைகளின் மூலமாக நெருங்குபவர்கள் நெருங்கிக் கொள்ளட்டும் என்பதாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் ஒருவர் இந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரே ஒரு ஃபர்லை மட்டும் செய்கிறாரோ அவர்களுக்கு என்ன சிறப்பை அல்லாஹு தஆலா தருகிறான். கான கமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீமா சிவாஹு, இங்கே உபரியாக செய்யப்படுகின்ற எல்லா வணக்கமும் ஃபர்லுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா அதற்கு கொடுக்கின்றான். அப்போ ஃபர்லையை நாம் செய்தால் அதற்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், ஒமன் அத்தா ஃபீஹி ஃபரீலத்தன் கான கமன் அத்தா ஃபீஹி சபஈன ஃபரீலத்தன் மிம்மா சிவாஹு, இங்கே ஒரு ஃபர்லை எவர் நிறைவேற்றுகின்றாரோ அவர் 70 ஃபர்லை நிறைவேற்றியதற்கு சமமான கூலியை எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானிற்காக வேண்டி மட்டுமே நமக்கு அள்ளி கொடுக்கிறான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே சதக்காவாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், குர்ஆன் ஓதுதலாக இருக்கட்டும், எல்லாம் 70 மடங்கு. வேறு எந்த மாதத்திற்கும் அல்லாஹு தஆலா தராத மிகப்பெரிய ஒரு சிறப்பை இந்த ரமலானிலே அல்லாஹ் நமக்கு தந்துள்ளான். எனவே நாம் நம்முடைய அமல்களில் முதன்மையாக குர்ஆனை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாகவே குர்ஆன் யார் ஓதுகிறாரோ அவருக்கு மறுமை நாளிலே சிபாரிசு செய்யும். என்னை ஓதியவரை நரகத்தில் நான் நுழையவிட மாட்டேன் என்பதாக அல்லாஹ்விடத்தில் மல்லு கட்டும். கூடவே நாம் நோன்பு மாதத்திலே இருக்கின்றோம், ரமலானுடைய மாதத்திலே இருக்கிறோம். ரமலானும் குர்ஆனும் சேர்ந்து அல்லாஹ்விடத்தில் நமக்காக வேண்டி சிபாரிசு செய்கின்றது. நோன்பு சொல்லுமாம், ஐ ரப், இறைவா, இன்னி மனாத்துஹு துஆம வ ஷஹவாத் பின் நஹார், பகல் நேரத்திலே இவரை கெட்ட ஆசைகளை விட்டும் உணவுகளை விட்டும் இவரை நான் தடுத்தேன். ஃபஷஃபிஅனி ஃபீஹி, இவர் விஷயத்தில் நான் சொல்லுகின்ற சிபாரிசை ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக நோன்பு அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும். மறுபக்கம் குர்ஆன் மனாத்துஹுன் நௌம பில்லை, இரவிலே இவர் தூங்குவதை விட்டும் குர்ஆன் ஓதுவதில் இவரை நான் ஈடுபடுத்தினேன்.
ஃபீஹி, இவர் விஷயத்திலே என்னுடைய சிபாரிசையும் ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் மாறி மாறி ஒரு அடியானுக்காக வேண்டி மறுமை நாளிலே மல்லு கட்டி நம்மை சுவனத்தில் நுழைய வைக்காமல் அவ்விரண்டும் ஓயாது. அல்லாஹ்வின் கிருபையால் குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கின்றது. இதோ ரமலானில் நாம் இருக்கின்றோம். அதிகமான முறையில் நாம் அமல்கள் செய்ய செய்ய குர்ஆனின் சிபாரிசும் நோன்பின் சிபாரிசும் நமக்கு முழுமையாக கிடைத்துவிடும். அன்பிற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை விருந்து என்கின்ற அந்தஸ்தில் வைத்துள்ளான். எப்படி நாம் ஒரு விருந்தாளியாக ஒருவர் வீட்டிற்கு செல்கின்ற பொழுது அந்த வீட்டில் உள்ளவர்கள் எப்படியெல்லாம் நம்மளை உபசரிப்பு செய்கின்றார்களோ, அதிகமாக கவனிக்கிறார்களோ, உணவு வகைகளை கொண்டு நம்மை திகைப்படைய செய்கிறார்களோ, அதே போன்ற இந்த குர்ஆன் என்பது மஅதபத்துல்லாஹ், அல்லாஹ் அடியார்களுக்காக கொடுத்த ஒரு விருந்து. அந்த விருந்தின் மூலமாக அல்லாஹு தஆலா கொடுக்கின்ற வெகுமதி என்ன தெரியுமா? இதிலே நீங்கள் ஓதுகின்ற ஒவ்வொரு எழுத்திற்கும் 30 நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். இது அல்லாஹ் உங்களுக்கு தருகின்ற விருந்து. சொன்னார்கள் நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்னல்லாஹ யஜூருக்கும் அலா திலாவத்திஹி குல்லு ஹர்ஃபின் அஷர ஹஸனாத், ஒவ்வொரு எழுத்திற்கும் 10 நன்மைகள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அலிஃப்லாம் மீமை சேர்த்து நான் ஒரு எழுத்து என்பதாக சொல்ல மாட்டேன். அலிஃபுன் ஹர்ஃபுன், லாமுன் ஹர்ஃபுன், மீமுன் ஹர்ஃபுன், மூன்று வார்த்தைகளையும் மூன்று எழுத்துக்களாக கணக்கு செய்து அல்லாஹு தஆலா 30 நன்மைகளை நமக்கு தருகின்றான். எவர் ஒருவர் அலிஃப் லாம் மீம் என்று ஓதிவிட்டாரோ 30 நன்மைக்கு சொந்தக்காரர். அப்படி என்றால் ஒவ்வொரு எழுத்திற்கும் நன்மையை பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த ரமலானிலே நாம் குர்ஆனை முடிக்கின்ற பொழுது அதற்கான எண்ணிக்கைகள், அதற்கான சவாபுகள் எண்ணில் அடங்காத விஷயங்களை அல்லாஹு தஆலா நமக்கு கொட்டி கொடுக்கின்றான். உலகத்திலேயே அல்லாஹ்வின் பார்வையில் மிகவும் சிறந்தது உலகம் மோசமானது, அது சாபத்திற்குரியது. அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய இடங்களையும் தவிர மற்ற எல்லாம் சாபத்திற்குரியது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். அது ஒருபோதும் ஒரு அடியான் அதை விட்டு விலகிவிடக்கூடாது. ஒருவேளை ஒருவர் துவா செய்யாமல், எந்த விதமான நற்காரியங்களும் செய்யாமல் குர்ஆனிலே மட்டும் தன்னை கழித்துக் கொள்கிறார். எந்நேரமும் குர்ஆனும் கையுமாக தான் அவர் இருக்கிறார். அவர் துவா செய்வது கிடையாது அல்லது திக்ர் செய்வது கிடையாது. குர்ஆனை மட்டுமே தன்னுடைய முழு மூச்சாக முழு அமலை அதை வைத்து செய்கிறார் என்றால் அவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்லதொரு சுப செய்தியை கூறுகிறார்கள். மன் ஷகலஹோ அல் குர்ஆன் அன் மஸ்அலதி, அல்லாஹ் தஆலா ஹதீஸை குதுசியில் சொல்லுவானாம், எவர் குர்ஆனை ஓதுவதின் மூலமாக என்னிடத்தில் துவா கேட்பதை விட்டுவிட்டாரோ, முழுக்க முழுக்க குர்ஆனை மட்டுமே ஓதிக்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு அஅதைத்துஹு அஃலலமா உஅதிய லிஸ்ஸாயிலீன், துவா கேட்டு ஒருவருக்கு எப்படி நான் கொடுப்பேனோ அவருக்கு கொடுப்பதை விட குர்ஆனை மட்டுமே ஓதுகிறாரே அப்படிப்பட்ட நபருக்கு துவா கேட்காமலே நான் அள்ளி கொடுப்பேன். ஏனென்றால் குர்ஆன் என்பது என்னுடைய வார்த்தை, அவர் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இமாம் ஹசன் பசரி ரஹிமவுல்லா அவர்கள் சொல்வதை போன்று, இறைவன் என்னோடு பேச வேண்டுமானால் நான் குர்ஆனை எடுத்து ஓதுவேன், நான் இறைவனோடு பேச வேண்டுமானால் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டிக்கொண்டு தொழுகையில் குர்ஆனை ஓதுவேன் என்பதாக சொல்வார்கள் இமாம் ஹசன் பசரி ரஹிமவுல்லா அவர்கள். உலகில் தோன்றிய எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா வஹியை அறிவித்து வந்தான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வஹியின் தொடர்பு என்பது நின்றுவிட்டது. அதனால தான் வஃபாத்தின் சமயத்திலே ஹஸ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழுகுவார்கள். அம்மா அழுவாதீங்க என்பதாக நாயகத்தோழர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது, நான் நாயகத்தின் வஃபாத்திற்காக வேண்டி அழுகவில்லை, ஏனென்றால் வஃபாத் என்பது இயற்கை, நான் அழுவது எதற்கென்றால் உலகம் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் நமக்கும் வானத்திற்கும் மத்தியிலே வஹி என்கின்ற தொடர்பு இருந்தது. ஆனால் இன்று நாயகம் வஃபாத் ஆனவுடன் வஹி என்பது முற்றிலுமாக நின்றுவிட்டதே, இந்த பூமி என்ன ஆகுமோ என்பதை நினைத்துதான் நான் பயப்படுகிறேன் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். இந்த சமயத்திலே நமக்கும் வஹிக்கும் உண்டான தொடர்பை நாம் சுலபமாக புரிந்து கொள்ள வேண்டுமானால், அந்த தொடர்பை இன்றளவும் நாம் வைத்துக் கொள்ள வேண்டுமானால் குர்ஆனை பற்றி பிடிக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஒரு கயிறு என்பதாக வர்ணிக்கின்றார்கள். அல்லாஹ் உலகத்தில் நமக்கு ஒரு கயிறை கொடுக்கிறான் என்றால் அந்த கயிறின் ஒரு முனை நம்மிடத்திலும் அதன் மறுமுனை அல்லாஹ்விடத்திலும் இருக்கின்றது. அந்த கயிறு தான் குர்ஆன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். கிதாபுல்லாஹ் ஹுவ ஹப்லுல்லாஹில் மம்தூது மினஸ் ஸமாஇ இலல் அர்த். வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள தொடர்பை கயிறின் மூலமாக, குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்துள்ளான். அபுஷிரு, சுப செய்தி பெற்றுக்கொள்ளுங்கள். ஃப இன்ன ஹாதல் குர்ஆன் தர்ஃபுஹு பியதில்லாஹ். இந்த குர்ஆனின் ஒரு முனை அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. வ தர்ஃபுஹு பி ஐதீக்கும், இதன் மறுமுனை உங்களிடத்தில் இருக்கிறது. ஃபதமஸ்ஸகு பிஹி, ஒருபோதும் அதை விட்டுவிடாதீர்கள், கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்று, குர்ஆனை பிடித்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏறி சென்று விட வேண்டும், அல்லது அல்லாஹ்வை உங்கள் பக்கமாக நீங்கள் இழுத்துக் கொள்ள வேண்டும். ஃபதமஸ்ஸகு பிஹி, உறுதியாக அதை பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னக்கும் லன் தஹ்லிகு வலன் ததில்லு பஅதஹு அபதா. அந்த குர்ஆனை சரியான முறையில் நீங்கள் எடுத்துக்கொண்டு விட்டால் உங்களை வழிகெடுப்பவர்கள் யாரும் வழிகெடுக்க முடியாது, உங்களை அழிக்க நினைத்தாலும் அழிக்க முடியாது என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்ற வார்த்தை நாம் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான ஒரு சரியான பருவம் தான் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக நமக்கு ஏராளமான தாக்கத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்துகின்றான். ஒரு மனிதர் தன் வாழ்வில உயர வேண்டுமா? குர்ஆனை ஓதுங்கள். இது நாயகம் சொன்ன வார்த்தை. இன்னஹாதல் குர்ஆன் ஹப்லுல்லாஹி வன் நூருல் முபீன். இருண்டு கிடக்கின்ற வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டுமா? குர்ஆன் என்கின்ற வெளிச்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இது நாயகம் சொன்ன வார்த்தை.
முடியாத நோயிலே வீழ்ந்து கிடக்கிறாரா, வ ஷிஃபாஉன் நாஃபி, இந்த குர்ஆன் என்பது பிரயோஜனம் தரக்கூடிய சரியான ஒரு மருந்து என்பதாக சொன்னார்கள். யாருக்கேனும் எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டுமா, இஸ்மத்துன் லிமன் தமஸ்ஸக பிஹி, குர்ஆனை ஒருவர் பற்றி பிடித்து கொண்டாலே போதும் எதிரிகளிலிருந்து பாதுகாப்பு பெற்று விடுவார். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா, நஜாத்துல் லிமன் தபிஅஹு, எவர் இதை பின்பற்றி அதில் உள்ள சட்டங்களை எடுத்துக்கொண்டு நடக்கிறாரோ வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார். மேலும் சொன்னார்கள், லா யஸீகு ஃபயுஸ்தஅதவு, யார் வீழ்ந்து கிடந்தாலும் அவரை இந்த குர்ஆன் என்பது உயர்த்திவிடும். வலா யுஅவ்வஜு ஃபயுஅக்கமு, யார் சருகி இருந்தாலோ வாழ்க்கையில் எந்த இடத்தில் தோற்று போனாலும் குர்ஆன் அவரை நேராக நிமிர்த்திவிடும். வலா தன்கலி அஜாயிபுஹு, குர்ஆன் கியாமத் நாள் வரைக்கும் தன்னுடைய அதிசயங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும், ஒருபோதும் முடிவடையாது. வலா யஹ்லுகு மின் கஸ்ரத்திர் ரத்தி, அருளப்பட்ட நாளிலிருந்து கியாமத் நாள் வரைக்கும் குர்ஆன் எத்தனை முறை ஓதப்பட்டாலும் அது ஒருபோதும் அதன் மீது நமக்கு சலிப்பு என்பது ஏற்படாது. ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நமக்கு புதுவிதமான ஒரு புத்துணர்ச்சியை குர்ஆன் கொடுத்து கொண்டே இருக்கும். எனவே உத்லூஹு, அதை ஓதிக்கொண்டே இருங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலும் ஒரு கூடுதல் தகவலாக ஒரு ஹதீஸிலே வருகிறது, வலா யஷ்பஉ மின்ஹுல் உலமா, கல்வியாளர்கள் இந்த குர்ஆனிலிருந்து கருத்துக்களை எடுக்க எடுக்க அது வந்து கொண்டே இருக்கும். அதற்கான தடை என்பது, அதற்கான முற்றுப்புள்ளி என்பது குர்ஆன் ஒருபோதும் கொடுக்காது. யார் எந்த நோக்கத்திற்காக வேண்டி குர்ஆனை தேடினாலும் குர்ஆன் அவருக்கு விளக்கம் தரும். அதனால தான் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் வருகிறது, உலகம் முழுக்க உள்ள மரங்களை நீங்கள் எழுதுகோலாக மாற்றினாலும், மறுபக்கம் உலகத்தில் உள்ள எல்லா கடல் நீரையும் நீங்கள் மையாக மாற்றினாலும், மாற்றி குர்ஆனிற்கான நீங்கள் விளக்கத்தை எழுத ஆரம்பித்தால் அவ்விரண்டும் தீர்ந்து போகும், குர்ஆனின் விளக்கம் தீர்ந்து போகாது. எழுதுகோலும் முடிந்துவிடும், எழுதுகோளின் மையம் முடிந்துவிடும், இதற்கான விளக்கம் மட்டும் சென்று கொண்டே இருக்கும் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீயின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவித்தான். எனவே இந்த சிறப்புகளை நாம் புரிய வேண்டுமானால் குர்ஆனை விளங்க வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்தில் அப்படி என்ன பேசுகின்றான், அதில் கூறப்பட்டுள்ள சம்பவங்கள், அதில் கூறப்பட்டுள்ள உபதேசங்கள் ஒவ்வொன்றையும் நாம் விளங்கி படிக்கின்ற பொழுது அதற்கான இன்பம் என்பது நாம் படிக்கும் போதெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். ஒரு 3 சம்பவங்கள் அல்லாஹ் குர்ஆனில் நம்மிடத்தில் எப்படி பேசுகிறான், எப்படியெல்லாம் ஒப்பிட்டு நம்முடைய ஈமானை பலப்படுத்துகிறான் என்பதை பற்றி நாம் சிந்தித்து உணர வேண்டும். கடலிலே நடக்கின்ற 2 சம்பவம். முதலிலே ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து அல்லாஹ்வின் வஹி வருவதற்கு முன்பாகவே வேறொரு இடத்திற்கு செல்கிறார்கள். எனவே கடலில் செல்கின்ற பொழுது கடலில் உள்ள அந்த கப்பலில் உள்ள மீனவர்கள் எல்லாம் தூக்கி வெளியே வீசி விடுகிறார்கள். கடலுக்குள் மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறார்கள். இருக்கின்ற பொழுது சொன்ன வார்த்தை நமக்கெல்லாம் தெரியும், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அந்த பக்கமாக வானத்திலே சென்று கொண்டிருந்த மலக்குகள் இந்த சப்தத்தை கேட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள். சௌத்துன் மஅரூஃபுன் மின் அப்தின் மஅரூஃபின், ஆனால் பி அர்தின் பலிஅத்தின் பி அர்தின் கரீபத்தின். தெரிந்த குரலாக இருக்கிறது, தெரிந்த நபரிடத்திலிருந்து வருவதாக தெரிகிறது, ஆனால் இடம் புதிதாக இருக்கிறது. இந்த குரலை நாங்கள் கடலில் கேட்கவில்லை, தரையில் கேட்டோமே, ஆனால் இது கடலிலிருந்து வருகிறது, யாராக இருக்கும் என்பதாக தங்களுக்குள்ளே மஷ்ரா செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், அது அப்தி யூனுஸ், என்னுடைய அடியார் யூனுஸ் தான், அது மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறார் என்பதாக சொல்லும் பொழுது மலக்குகள் சொன்னார்கள், யா ரப்பனா, அவர் தரையில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் அமல் செய்து அமல் செய்து உன்னின் பக்கம் நன்மைகளை ஏற்றி கொண்டே இருந்தார், அவருக்கா இப்படி ஒரு நிலைமை? அவர் கடலில் வந்தாலும் உன்னை மறப்பது கிடையாது, கடலிலும் உன்னை நினைத்து கொண்டே இருக்கிறார், அவர் விஷயத்திலே எங்கள் சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக மலக்குகள் சொல்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை காப்பாற்றி விடுகிறான். மறுபக்கம் கடலில் நடந்த இன்னொரு சம்பவம், ஃபிரௌனுடைய வரலாற்றை பாருங்கள். தரை முழுக்க அல்லாஹ்விற்கு மாறு செய்தான், தரை முழுக்க மக்களை அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தினான். எப்போது அவன் கடலிலே சென்று இறக்கின்ற சூழ்நிலை ஏற்படுகின்றதோ அப்போ அவன் சொன்னான், நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். இப்போ மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, அவன் வாயில மண்ணை வச்சு அடைச்சி, ஆள் ஆண், இப்போதான் அவனுக்கு நேரம் வந்துச்சா? தரையில் அவ்வளோ உபதேசம் செஞ்சாங்களே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, எவ்வளோ அற்புதங்களை காமிச்சாங்க, அதெல்லாம் அவன் மண்டைக்கு ஏறாமல் இப்போ உயிர் போகின்ற நேரத்தில் அல்லாஹ்வை நீ நினைத்து பார்க்கின்றாயா? ஆள் ஆண், இப்பொழுதுதான் உனக்கு நேரம் வருகின்றதா? வகத அசைத்த கபுல், இதற்கு முன்னால் தரையில் இருக்கின்ற பொழுது நீ மாறு செய்தாய். வ குன்த மினல் முஃப்சிதீன், அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவர்கள் ஒருவராக நீ இருந்தாய், உன்னுடைய தௌபா இப்போது ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக வாயை அடைத்து விடுவார்கள். இந்த ரெண்டு சம்பவத்தையும் நினைத்து பாருங்கள். ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஷ்ட நேரத்திலும் துவா செய்தார்கள், தரையில் இருக்கும்போது துவா செய்தார்கள். எனவே அல்லாஹ் தஆலா அவர்களை காப்பாற்றினான். மறுபக்கம் ஃபிரௌன் என்பவன் தரையில் இருக்கும்போது அழிச்சாட்டியம் செய்தான். பிரச்சனை வரும் பொழுது உயிர் போகின்ற சமயத்தில் அல்லாஹு தஆலாவை நினைத்து பார்த்தான். அவனுடைய அந்த கெஞ்சுதல் அந்த இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதுதான் நாயகம் சொல்கின்றார்கள், தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர் ரஹா, சந்தோஷமாக இருக்கும் பொழுது, ராஹத்தாக இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வை நினைத்து பாருங்கள். யஅரிஃபுக ஃபி ஷித்தா, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது அவன் உங்களை நினைத்து பார்ப்பான். நீங்கள் கை தூக்கவே தேவையில்லை, நீங்கள் துவா செய்யவே தேவையில்லை, உங்களை காப்பாற்றுவது அவனுக்கு அது பொறுப்பாக மாறிவிடும் என்பதாக சொல்லி காட்டினார்கள். இந்த இரண்டு சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிகின்ற வரலாற்று செய்தி இதுதான். அல்லாஹ்வை எப்பொழுதும் நினைக்க வேண்டும். மறுபக்கம் ஒரு சம்பவம், இரண்டு நபிமார்கள் அல்லாஹு தஆலா உதவி செய்கின்றான். இரண்டு நபிமார்களுக்கு இருவருக்கும் உதவி என்பது நசீபானது. ஆனால் அல்லாஹு தஆலா உதவியில் ஒரு பாகுபாடை காண்பித்தான். யாரது? ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். முன்னால் கடல், பின்னால் ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகின்றான்.
அப்போ மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இன்னாலா முதலக்கோன், நம்ம மாட்டிக்கிட்டோம், ஃபிரௌன் வந்துட்டா பின்னாடி கடல் இருக்குது, நம்ம தப்பிக்கவே முடியாது என்பதாக மக்கள் கூச்சலிடுகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்ன மஐய ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக என்னுடன் அல்லாஹ் இருக்கிறான், அவன் நமக்கு வழிகாட்டுவான் என்பதாக சொல்லிவிடுகிறார்கள். அதே போல் அல்லாஹ் உதவி செய்தான். உங்கள் கையில் உள்ள ஆசாவை எடுத்து கடலில் அடியுங்கள், கடல் பிளக்கும், ஓடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா உதவி செய்தான். மறுபக்கம் அதே ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகையிலே நாயகமும் நபித்தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். எதிரிலே வெளியிலே எதிரிகள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, லா தஹ்சன், கவலைப்படாதீர்கள், இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். என்ன நடந்தது? அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா சிலந்திக்கு கட்டளையிட்டான். குகை வாசல் முழுக்க எப்படி ஒரு பல வருடங்கள் பயன்படுத்தாத குகை பாலடைந்து சிலந்திகள் எல்லாம் கூடு கட்டி இருக்குமோ அதே போன்று வாசல் தெரியாத அளவிற்கு கூடு கட்டி மறைத்தது. மட்டுமல்லாமல் ஒரு புறாவின் முட்டையை தாங்குகின்ற அளவிற்கு அவ்வளவு பெரிய சிலந்தி கூடுகள் அந்த இடத்துல வந்து விட்டது. எதிரிகள் கண்டு அந்த இடத்திலே ஆள் இல்லை போல என்பதாக நினைத்து சென்று விட்டார்கள். இந்த ரெண்டு உதவியும் பாருங்கள், இவர்கள் பயன்படுத்திய வார்த்தை பிரயோகம். அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் சொன்ன வார்த்தை என்ன? இன்ன மஐய ரப்பி, என்னுடன் அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக சொன்னார்கள். உதவி கிடைத்ததுதான். ஆனால் அவர்களை வைத்து அல்லாஹு தாலா உதவியை பெறச் செய்தான். கம்பை வைத்து அடியுங்கள், வேக வேகமாக ஓடுங்கள், மூச்சிறைக்க ஓட வேண்டும். ஓடியதற்கு பிறகு அவர்களுக்கு அந்த இடத்திலே அல்லாஹு தாலா உதவியை கொடுத்தான். இங்கே அல்லாஹு தாலா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த உதவியை பாருங்கள். இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ்வை முற்படுத்தி தங்களை பிற்படுத்தி சொன்னதின் காரணமாக அந்த நபியின் மூலமாக எந்த விதமான வேலையும் வாங்கவில்லை. அவர்கள் அமைதியாக உள்ளே அமர்ந்து கொண்டார்கள். சிலந்தி தானாகவே கூடு கட்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பித்தது, காப்பாற்றியது. இங்கே நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். நம் வார்த்தையிலும் கூட அல்லாஹ்வை முற்படுத்த வேண்டும். உலகத்தில் நமக்கு கஷ்டம் வரும் தான், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அடியானை நோக்கி நாம் செல்லாமல் முதலில் அல்லாஹ்வை நோக்கி கையை நீட்ட வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா உதவியை யார் மூலமாக அது கொடுப்பான். மனிதர்களை நம்பாமல் அல்லாஹ்வை நோக்கி நாம் கையேந்தினோமே ஆனால் கட்டாயமாக நமக்கு உதவி கிடைக்கும். இங்கே நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா உதவி கொடுத்ததின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற செய்தி இதுதான். வார்த்தையிலும் நபிமார்கள் ஒருபோதும் முற்படுத்தி சொல்லக்கூடாது, தங்களை அல்லாஹ்வே முற்படுத்தி சொல்ல வேண்டும். இது ஒரு சம்பவம். இது நம்மிடம் குர்ஆன் பேசுகின்ற வரலாற்று சாதனைகள், வரலாற்று நிகழ்வுகள். மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது. இது கப்பல் சம்பந்தமான ஒரு சம்பவம். நமக்கெல்லாம் கடலும் கப்பலும் என்று வருகின்ற பொழுது நம் நினைவுக்கு வருவது டைட்டானிக் கப்பல் தான். ஏன்னா அது போன முதல் நிகழ்விலே உடஞ்சி எல்லாருமே இறந்து போனாங்க. குறைவான நபர்கள் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டாங்க. அதை கட்டி அதை உருவாக்கிய அந்த கேப்டன் சொல்கிறாரு, இது என்னுடைய பல நாள் கனவு, மிகப்பெரிய உழைப்பிற்கு பின்னால் வந்தது, இதற்கு பின்னால் பல ஆயிரம் நபர்கள் இதற்காக வேண்டி உழைத்திருக்கிறார்கள். விதி என்று ஒன்று இருந்தால் மட்டும்தான், அல்லது விதி இருந்தாலும் கூட என் கப்பலை எதுவுமே செய்ய முடியாது என்பதாக தம்பட்டம் அடித்தார் அந்த கேப்டன். என்ன நிகழ்ந்தது? போன ஒரே பயணம்தான், ஒரே பயணத்திலே அதனுடைய மொத்த வாழ்வும் முடிந்து விட்டது. விபத்திற்கு உள்ளாகி மொத்தமாக சின்ன பின்னமாக ஆகிவிட்டது. அப்படி நீங்கள் குர்ஆனில் பாருங்கள், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பல் செய்கிறார்கள். ஒரே நபர் தான். வரலாற்றில் வருகிறது, இமாம் காபுல் அஹ்பார் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அன்ன நூஹன் அமில சஃபீனத்த ஃபி சலாசீன சனா, சுமார் ஒரு 30 வருடமாக தனி நபராக இருந்து கப்பலை தயார் செய்கிறார்கள். கப்பல் தயார் செய்யப்பட்டவுடன் கப்பல் புறப்படுகின்றது. அப்போ அவர்கள் தன்னுடைய செயலை அங்கே முற்படுத்தவில்லை, தன்னுடைய திறமையை முற்படுத்தவில்லை. கிளம்பும் பொழுது அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா. நிச்சயமாக இந்த கப்பல் செல்வதும் இந்த கப்பல் நிற்பதும் போகுவதும் வருவதும் அல்லாஹ்வின் பெயராலே என்பதாக சொன்னார்கள். என்ன நிகழ்ந்தது? அன்று உலகில் தப்பித்தது இவர்களின் கப்பல் மட்டும்தான். ஒட்டுமொத்த உலகம் தண்ணீரில் மூழ்கியது. அல்லாஹு தாலா ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களை மட்டுமே அல்லாஹு தாலா காப்பாற்றினான். இங்கும் நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான், நாம் நம்மின் மீது எப்பொழுதும் நம்பிக்கை வைக்கக்கூடாது. என்னுடைய தவக்கல்த்தை முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது வைத்தால் உலகமே அழிந்தாலும் என்னை அல்லாஹு தாலா காப்பாற்றுவான். ஒருபோதும் நம்முடைய செயலை நாம் மெச்சிக்கவே கூடாது. அதனால தான் இந்த வார்த்தை அடிக்கடி சொல்ல சொல்கிறோம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்றால் என்ன? நன்மை செய்தாலும் சரி, பாவத்தை விட்டு தப்பித்தாலும் சரி, என்னுடைய ஈடுபாடு எதுவுமே இது இல்லை. யா அல்லாஹ், நீ நாடினால்தான் நான் செஞ்சேன், உன்னுடைய அருளால் தான் நான் நன்மையை செஞ்சேன், பாவத்தை விட்டு தப்பிச்சேன் என்கின்ற வார்த்தையை அதிகமாக தவக்கல்த்து வருவதற்காக வேண்டி ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்படி குர்ஆன் நெடுகிலும் நிறைய வரலாறுகள் நாம் சிந்தித்து உணரலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை விளங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு தந்தால் மட்டும்தான், அதற்காக வேண்டி நாம் முயற்சி செய்தால் மட்டும்தான் இது போன்ற சம்பவங்களை நாம் ஓதும் பொழுதெல்லாம் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை சரியான முறையில் விளங்கி அது உள்ள கருத்துக்களை உள்வாங்கி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.